நடக்கிற ஒரு பிரச்சனைனால அந்த ஊரில் என்ன நடக்குது அப்படின்றது தான் அந்த இந்த கதை ஸோ இதுக்கு மேலே கதையை பற்றி நிறைய சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா கதை பேசணும் படம் பேசணும் படத்தை எல்லாத்தையும் சொல்லிடா அப்புறம் வந்து படம் பார்க்கும்போது அதில் பெரிய எக்ஸைட்மெண்ட் ஒன்றும் இருக்காது அதுக்காக படத்தை பற்றி எதுவும் சொல்லாமல் இல்லை ஒரு விளையாட்டு ஒரு விளையாட்டுன்னா என்ன விளையாட்டு வினையா மு என்ன ஆகும் அப்படின்றது தான் இந்த படத்தோட விஷ்ணு ரகசாமி அவங்க தான் இந்த படத்தோட ரைட்டர் சினிமாட்டோகிராஃபர் அவங்க எனக்கு ரெண்டு கதை சொன்னாங்க அப்போ வந்து படம் பண்ற ஒரு ஐடியா இல்லை நான் வந்து ஆக்சுவலி ஒரு மியூசிக் வீடியோ பண்ணேன் அது கூட சும்மா ஒரு டைம் பாஸா பண்ணலாம் அப்படின்றதுனால பசங்க வளர்ந்துட்டாங்க கொஞ்ச நாளாக ரொம்ப பிஸியா பசங்களோட இருந்தேன் அண்ட் அதுதான் எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு அதனால் நான் வந்து அப்புறம் ஒரு பிரேக் எடுத்துட்டேன் பசங்க ரொம்ப சீக்கிரம் வளர்கிறாங்க அவங்களோட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸஸ் வந்து டக்குன்னு போயிடும் லைஃப் அப்படின்றது வந்து கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருந்தேன் சரி அந்த பிரேக் எடுத்த டைமில் இது சும்மா டைம் இருக்குது அப்படின்றதுனால பண்ணப்போ ஹி ஹேப்பன் டு பி இந்தவர் ஆக்சுவலி நான் வந்து கேட்டது மற்றவங்க நிறைய பேர் கேட்டேன் பட் அந்த டைமில் அவங்க வந்து நோ டேட்ஸ் ஸோ ஹி ஹேப்பன் டு கம் வந்தப்போ நான் திருப்பி மீட் பண்ணுவோம் எனக்கு த்ரீ டைம்ல இருந்து விஷயம் நல்லா தெரியும் நிறைய படிப்பாங்க எப்பவுமே செட்ல வந்து ஒர்க் இல்லைன்னா லைட் எல்லாம் பிக்ஸ் பண்ணிட்டா உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க நான் விஷயம் போனோட பார்த்ததே கிடையாது பேசி பார்த்தது கிடையாது சோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க வெரி லெஸ் வேர்ட்ஸ் வெரி லெஸ் வேர்ட்ஸ் திங்கிங் மோர் கைண்ட் ஆஃப் பர்சன் சோ இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது நான் ரெண்டு கதை இருக்குது என்ன கேட்குறீங்களான் சரி சும்மா சொல்லுங்கன்றப்போ ஒரு லவ் ஸ்டோரி சொன்னாங்க லால் சலாம் சொன்னாங்க லால் சலாம் அப்போ வந்து வேற டைட்டிலாக இருந்தது படத்துக்கு படம் வந்து திசையட்டும் பரவட்டும் அப்படின்னு வச்சிருந்தாங்க வச்சப்போ எனக்கு ரெண்டு கதையும் கேட்டேன் எனக்கு ரெண்டு கதையும் பிடிச்சிது சொல்கிறேன்னு சொன்னேன் அடுத்த நாள் ஃபோன் பண்ணி இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க கண்டிப்பாக நானும் கேட்டாங்க ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை மேம் இது எங்களோட கம்ஃபர்ட் ரொம்ப வெளியே இருக்கு படம் ஒரு டவுன் பேக்ரவுண்டு செஞ்சி திருவண்ணாமலை இந்த மாதிரி எனக்கு வந்து மாத்தி கதை எப்படி எழுதியிருக்கேனோ அப்படியே எடுக்கணும்னு ஆசையா இருக்கு உங்களால் நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க அப்போ பண்ண முடியாதுன்னு நினைச்சிங்கன்னா ஏன் சொன்னீங்கன்னு கேட்டேன் அப்போ இல்லை மேம் உங்களை மாதிரி ஒருத்தர் பண்ணா இந்த மாதிரி ஒரு கதை வந்து இன்னும் ரீச் ஆகும் என்ன மாதிரி ஒருத்தர் பண்றத விட இல்ல வேற யாராவது ஒருத்தர் கிட்ட போறதை விட அப்படின்னாங்க சரியா ரொம்ப பண்ண தான் முடிவு பண்ணோம் அப்படிதான் இது ஸ்டார்ட் ஆச்சு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றதெல்லாம் நான் ஆடியோலமிச்சர் பேசிட்டேன் ஸோ அது தட் இஸ் வித் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த கதை வந்து நிறைய ஹார்ட்ஷிப்ஸ் இந்த படம் இந்த ஜேர்னியே வந்து ஒரு ஜேர்னி ஆஃப் லேர்னிங் ஜேர்னி ஆஃப் ஹார்ட்ஷிப்ஸ் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு பட் கஷ்டப்பட்டு கிடைக்கிறது தான் நினைக்கும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை எனக்கு இருக்குது அண்ட் கதையோட்ஸ் அதை நான் சொல்ல ஆரம்பிச்சது வந்து ஒரு விளையாட்டு தனியாகும் ஒரு போட்டி ஒரு ஒரு விளையாடுறோம் எதுக்கு விளையாடுறோம் ஒரு கேம் எதுக்கு விளையாடுறோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்காக நம்ம சந்தோஷத்துக்காக அதை நம்ம என்ஜாய் பண்றோம் அதுக்காக ஒரு கேம் விளையாடுறோம் அதே விளையாட்டுக்குள்ள நீ பெருசா நான் பெருசா இங்க யார் யார் வீட்டு அப்படின்னு வந்ததுன்னா போட்டி வருது அந்த விளையாட்டுக்குள்ள இந்த போட்டிக்குள்ள பொருள் பணம் எப்போ வருதோ ஒரு பணத்துக்காகவோ இல்லை ஒரு பொருளுக்காகவோ ஒரு அவார்ட் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த போட்டியும் இந்த கேமை விளையாட ஆரம்பிக்கிறப்போ அது பிஸ்னஸாக மாறுது இந்த பிஸ்னஸ்குள்ள இந்த பிஸ்னஸான ஒரு விளையாட்டுக்குள்ள அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அந்த போட்டி பெரிய வெறியாக மாறுது இதுதாங்க கதை இதுதான் லால்சலம் காரணத்தால் இதுக்கு மேலே இதை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஐ மீன் இந்த இடத்துல நீங்கள் படத்தை பார்க்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக விரும்புகிறேன் அப்போ படம் அரசியல் பேசுதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது படம் ஒரு சின்ன அரசியல் பேசுது படம் வந்து ஒரு மக்களுக்கு சார்ந்த ஒரு அரசியல் பேசுது மக்களுக்குள்ள இருக்கிற அரசியல் பேசுது எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஸ்ட்ராங்கா நம்புகிற ஒரு விஷயம் என்னென்னா ஆதார் கார்டு ஒரு சிட்டிசனாக ஒரு குடிமகனாக இருக்கிற எல்லாருக்குமே அரசியலோட ஒரு பார்ட் ஒரு பங்கு இருக்குது நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது இங்கே அரசியலுக்கு பார்ட் இல்லாமல் எந்த ஒரு கண்ட்ரியுமே இயங்காது எந்த ஒரு ஒரு டெமோக்ரஸியுமே இயங்காது அரசியல்ன்றது வந்து எல்லாத்துலேயும் இருக்குது அதை நம்ம பார்க்குற விதம் தான் எப்படின்றதுல தான் சேஞ்ச் இருக்குது ஸோ இதுதான் லால் செலவங்க i have to talk about my team Only time i'm a i'd like to